Class இது? ஆ, ஒரு ஹோம்ஒர்க் எழுதுறது கிடையாது, ஒரு டெஸ்ட் ஒழுங்கா எழுதுறது கிடையாது. ஆ, இந்த ஏ செக்ஷனுக்கு பி செக்ஷன் எவ்வளவோ பரவாயில்ல. ஒஸ்ட்டு இந்த கிளாஸே ஒஸ்ட்டு. லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்து அரட்டை அடிக்கணும், அதுக்கு தான் வந்திருக்கீங்க. கிளாஸை கவனிக்கவே வரல. இந்த ஏ செக்ஷனுக்கு பி செக்ஷன் எவ்வளவோ பரவாயில்ல.
டீச்சர், இது பி செக்ஷனு.
அதான்டா, இந்த பி செக்ஷனுக்கு ஏ செக்ஷன் எவ்வளவோ பரவாயில்ல. கிளாஸா இது? மட்டமான கிளாஸு. பசங்களா நீங்க? ஆ, ஏபி செக்ஷனை போய் பாருங்க, தங்கமான பசங்களா இருக்காங்க. இந்த சி செக்ஷன் மொத்தமா ஒஸ்ட்டு பசங்க. ச்சே,
A few minutes later.
மூணு கிளாஸை கம்பைன் பண்ணி உட்காந்தாச்சா?
ஆ, உட்காந்தாச்சு டீச்சர். ஏமனே, உன் கிளாஸில் வந்து ஏ செக்ஷனோட பி செக்ஷன் நல்ல பசங்க சொல்லியிருப்பாங்களே?
ஆமாம் ஆமாம்.
ம் ஏமனே, உன் கிளாஸில் வந்து சி செக்ஷனோட ஏபி செக்ஷன் தான் நல்ல பசங்கன்னு சொல்லியிருப்பாங்களே?
ஆமாம் சொன்னாங்க.
ஆ,
உங்கள் கிளாஸில்?
உங்க கிளாஸ்ல?
சொன்னாங்களே, அதானே எங்களுக்கும் சொன்னாங்க. இப்போ மூணு செக்ஷன் ஒன்றா இருக்கு, என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போமா?
ஒஸ்ட்டு, மூணு செக்ஷனுமே ஒஸ்ட்டு. ஒரு ஹோம்ஒர்க் எழுத கிடையாது, ஒரு டெஸ்ட் எழுத கிடையாது, சொல் பேச்சு கேட்கறதே கிடையாது. ஆ, இது மாதிரி ஒஸ்ட்டு பேட்சை என் லைஃப்லேயே பார்த்தது கிடையாது. உங்களுக்கு பாடம் எடுக்கிறதுக்கு பக்கத்து ஸ்கூல்ல போய் எடுக்கலாம், எவ்வளவோ நல்ல பசங்க இருக்காங்க.